இரண்டு யோவான் ஒன்றாம் அதிகாரம், அதாவது யோவான் எழுதின இரண்டாம் நிருபம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை நம்ம வாசிக்கலாம். அது இப்படியாய் சொல்லுகிறது: Christ வின் உபதேசத்திலே நிலைத்திராமல் மீறி நடக்கிற எவனும் தேவனை உடையவன் அல்ல. Christ வின் உபதேசத்தில் நிலைத்திருக்கிறவனோ பிதாவையும் குமாரனையும் உடையவன். இப்படி சொல்லுகிறது பார் வசனம். Christ வினுடைய உபதேசத்தில் நிலைத்திருக்கிறவன் அவனுக்கு தான் பிதாவையும் குமாரனையும் உடையவன். அவனுக்கு தான் பிதா குமாரனை தெரியும். இல்லை என்று சொன்னால் மற்றவனுக்கு தெரியாது, தவறாக அவர்கள் சொல்லுவார்கள். இயேசுவை மட்டும் விசுவாசின்னுவாங்க, பிதாவை மட்டும் விசுவாசின்னுவாங்க, சிலர் பரிசுத்தாவியை மட்டும் ஆவியானவர் மட்டும் விசுவாசின்னு சொல்லுவாங்க, சிலர் மூணு பேரையும் விசுவாசின்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கொண்டு வருவது உண்டு. அப்போ இந்த வார்த்தையை நம்ம இந்த நாளில் கொஞ்சம் தியானித்து பார்க்க போகிறோம். அதாவது இந்த வசனத்தில் சொல்லப்படுகிறதான இந்த Christ வினுடைய உபதேசம்னா என்ன, அல்லது முக்கியமாக பிதாவையும் குமாரனையும் உடையவன் என்கிற வார்த்தையினுடைய கருத்து என்ன என்று சொல்லி இவர் என்ன நிருபத்தில் எழுதுகிறார் என்று நான் பார்க்க போகிறோம். ஒன்பதாவது வசனத்தை நான் உங்களுக்கு வாசித்தேன். அவர் என்ன காரியத்தை குறித்து பேசுகிறார்? உதாரணத்துக்கு மேலே இருக்க சில வசனங்களை நீங்கள் போய் வாசிக்கும் பொழுது பிதாவை குறித்து, குமாரனை குறித்து, பிதாவாகிய தேவனை குறித்து பேசுகிறார். அவருடைய குமாரனாகிய Christ வை குறித்து, கர்த்தரை குறித்து பேசுகிறார். அப்ப நான்காவது வசனத்தில் இப்படி காணப்படுது: பிதாவினால் நாம் பெற்ற கற்பனையின்படியே உம்முடைய பிள்ளைகளில் சிலர் சத்தியத்திலே நடக்கிறதை நான் கண்டு மிகவும் சந்தோஷப்பட்டேன். அற்புதமான காரியம். பிதாவினிடத்திலிருந்து கற்பனை நமக்கு கிடைத்திருக்கிறது, அதாவது கட்டளை கிடைத்திருக்கிறது. அது வந்து நம்ம அவரிடத்தில் அன்பு செலுத்தணும், மற்றவர்களிடத்திலும் அன்பு செலுத்த வேண்டும். அந்த கற்பனையின்படி நடக்கிறதை கண்டு சந்தோஷம். இது வந்து சத்திய வார்த்தை இல்லையா? இப்பொழுதும் அம்மாளே நாம் ஒருவரில் அன்பு கூற வேண்டும் என்று உமக்கு புதிய கற்பனை எழுதாமல் ஆதி முதல் நமக்கு உண்டாயிருக்கிற கற்பனையாக எழுதி உம்மை வேண்டிக்கோ. அப்ப இந்த அன்பு என்று சொல்லும் பொழுது அது புதிதான ஒரு கற்பனை அல்ல. இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பாக இந்த அப்போஸ்தலர்கள் கொடுத்த புதிய கற்பனை அல்ல. அந்த அப்போஸ்தலனே எழுதுகிறார், ஆதி முதல் கொண்டு காணப்படுகிறதான ஒரு கற்பனை, அன்பை குறித்து பேசப்படுகிற காரியம், பிதாவினிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டதான அந்த கற்பனை என்பது அது ஆதி முதல் இருக்கிறதான ஒரு காரியம், கற்பனை, கட்டளை அல்லது ஆண்டவருடைய விருப்பம் என்று சொல்லி அவர் அந்த இடத்துல எழுதுகிறதை நீங்க பார்ப்பீங்க. அதை நம்ம பார்த்துட்டு தான் கீழே போகிறோம். அப்போ ஆதி முதல் இருக்கிறதான அல்லது ஆதி முதல் கொடுக்கப்பட்டதான கற்பனை வந்து அது என்ன, எழுதி உம்மை வேண்டிக் கொள்ளுகிறேன் என்று சொல்லி இப்போ அவர் சொல்ல வேண்டியதான காரணம் என்ற நிச்சயமா நம்ம ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஆதி முதல் காணப்பட்டதான அன்பு, அது என்ன அன்பு? யோசித்து நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால், மனிதன் ஆதியில, நமக்கு ஆதி என்று சொல்லும் பொழுது தேவனுடைய ஆதி என்று சொல்லப்படுகிற காரியம் அல்ல. நமக்கு வேதம் ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினார். அவர் சிருஷ்டிப்பை உண்டாக்கின பொழுது அவர் கிரியேஷனை தொடங்கின போது அதுதான் நமக்கு ஆதியாக அந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. அதுல இருந்து போவோமே. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா மனுஷனுடைய ஒரு தொடக்கம் என்று உண்டு, அது மனுஷனுடைய ஆதி என்று சொல்லி அர்த்தம். கர்த்தருக்கு ஆதி அப்படின்றதெல்லாம் கிடையாது. அவர் என்றென்றைக்கும் ஜீவிக்கிறவர், காலத்துக்கு உட்பட்டே வராதவர். அநேகருக்கு அந்த காரியமே புரிகிறது கிடையாது. அப்ப இயேசு ஆதி சொன்னா தொடக்கத்திலிருந்து கடைசி வரைக்கும், உனக்கு தெரிஞ்ச தொடக்கத்திலிருந்து கடைசி வரைக்கும் நான் தான்ப்பா, வேற யாரும் கிடையாது என்று சொல்லுகிறது தான் அது குறிக்குதே ஒழிய அவருக்கே ஒரு தொடக்கம் உண்டு என்று சொல்லி நம்ம யோசிக்க கூடாது. அப்ப ஆதியிலிருந்து என்ன சொன்னார், மனுஷனை எடுத்துக்கொள்ளுங்க. மனுஷனுக்கு ஒரு கற்பனை கொடுக்கப்பட்டது, அவனிடத்துல எதிர்பார்க்கப்பட்ட ஆதியிலிருந்து சொல்லப்பட்ட ஒரு காரியம் என்ன யோசித்து பாருங்க. ஏதேன் தோட்டத்துல மனிதன் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம விழுந்த பொழுதே வந்து பாத்தீங்கன்னா கர்த்தர் தன்னுடைய அன்பை வெளிப்படுத்தினார். எப்படி தெரியுமா? ஒருவேளை அவன் அந்த இடத்திலே கொன்று போட்டிருக்கலாம், அவர்களை அழித்திருக்கலாம். இன்னைக்கெல்லாம் நம்ம இவ்வளவு காரியங்களை பேசி கொண்டிருக்க வேண்டிய அவசியமே கிடையாது, மனுக்குலமே வந்திருக்காது இல்லையா? அப்ப அன்பை எப்படி காண்பித்தார் அவர்? அந்த நேரத்திலேயே கூட அவர்களை உடுத்துவிப்பதற்கு ஏதோ ஒரு மிருகத்தை ஆண்டவர் அடித்திருக்கிறார். அது நம்ம இது அது என்றெல்லாம் சொல்ல வேண்டாம். தோல் உடைகளை அவர்களுக்கு அவர் தரிப்பித்தார் என்று சொன்னால் ஏதோ ஒரு மிருகம் நிச்சயமா அடிக்கப்பட்டிருக்க வேண்டும். ஏன் என்று சொன்னால் தோல் உடையை வேற எங்கிருந்தும் பார்த்தீங்கன்னா எடுக்க முடியாது, பூமியிலிருந்து விளைகிறது கிடையாது. அது அது ஒரு மிருகத்தினுடையது நிச்சயமாய். தோல் என்பது ஒரு ஜீவராசிக்கு கொடுக்கப்பட்டு இருக்கிறதான ஒரு காரியம் என்று சொல்லி நமக்கு தெரியும்ல. இப்ப ஏதோ ஒரு மிருகத்தை அடித்து மனிதன் செய்த பாவத்துக்காக ஒரு இன்னசென்ட் பிளட் அங்க சிந்தப்பட்டதல்லவா? அங்கேயே ஆண்டவர் தன்னுடைய அன்பை அவர் வெளிப்படுத்தி காண்பிக்கிறார். இதுதான் அவருடைய அன்பு என்று சொல்லி அவர்களே வெளியில ஆண்டவர் விரட்டும் பொழுது கூட அவர்களிடத்துல சொன்னதான காரியத்தை நீங்கள் யோசித்து பார்ப்பீர்கள் சொன்னால் ஆச்சரியமா இருக்கும். அதாவது ஒருவரை குறித்து அவர் பேசுகிறார், ஸ்திரீயின் வித்தாக ஒருவர் வெளிப்பட போகிறார், பிசாசனுடைய தலையை சத்துருடைய தலையை அவர் நசுக்க போகிறார், அது உனக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வர போகிறது என்று சொல்லி தன்னுடைய அன்பை திரும்பவும் அவர் வெளிப்படுத்தி காண்பிக்கிறார். பாருங்க, ஆதியிலிருந்து காண தேவனுக்கு காணப்படுறதான அன்பு இந்த மனிதனை அழிக்க வேண்டும் என்பதற்காக அல்ல, இவனை எப்படியாவது காக்க வேண்டும், தப்புவிக்கும்படியான ஒரு வழியை இவனுக்கு அவர் ஏற்படுத்துகிறார் என்கிறதை நீங்க ஆதியிலிருந்து பார்க்க முடியும். அப்ப பிதாவினுடைய அன்பு என்று சொன்னால் அந்த சிருஷ்டிகருடைய அந்த அன்பு எப்படியாய் காணப்பட்டது அப்படின்னு சொன்னா இவனை தப்புவித்ததாய் காணப்பட்டது, இவனுக்காக விழுந்த இவனுக்காக ஒரு வழியை ஏற்படுத்துவதாக அது காணப்பட்டது அல்லவா? அப்ப யோவான் தன்னுடைய நிருபத்துல என்ன அன்பை குறித்து பேசுகிறார், என்ன கற்பனை அவரிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டோம்? பார், நீ விழுந்து விட்டாய், உனக்காக நான் இந்த காரியத்தை செய்கிறேன், உனக்காய் நீ காத்திரு, ஒரு நாள் ஒருவர் உனக்காக வரப்போகிறார், சத்துருனுடைய தலையை நசுக்க போகிறார், மரணத்தை ஜெயமாக விழுங்க போகிறார், உனக்கு திரும்ப நித்திய ஜீவன் உனக்கு உண்டாக போகிறது என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறதான அந்த அன்பை குறிக்கிறது அல்லவா? அப்ப அந்த அன்பை குறித்து தான் ஆதியிலிருந்து காணப்பட்டதான் அன்பு. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்பு அல்ல, அல்லது நியாயப்பிரமாணத்தில் அன்பை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது, அந்த அன்பை குறித்தும் அல்ல, அதற்கு முன்பாகவே சொல்லப்பட்டது தான் பார்த்தீங்கன்னா அதற்கு பின்பு தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. தேவனுடைய அன்பை குறித்து பேசும் பொழுது நீங்கள் யோசித்து பாருங்கள், ரோமர்ல ஒரு இடத்துல காணப்படும், நாம் பாவிகளாய் இருந்த பொழுதே அவர் தம்மை ஒப்பு கொடுத்து நமக்காக ரத்தம் சிந்தினபடினாலே அன்பு இன்னதென்று விளங்க பண்ணினார். அப்பதான் நமக்கு தெரியும், ஓ தேவனுடைய அன்புன்னா இப்படிதான் போல, அவர் நமக்காக இறங்கி வந்து தன்னுடைய சரீரத்தை அடிக்க ஒப்பு கொடுக்கிறதான அந்த அன்பு விலையேற பெற்ற அன்பு. எப்பொழுது நான் இதற்கெல்லாம் பாத்திரவானாக இல்லாத பொழுதே அவர் செய்தார் பாருங்க. அந்த அன்பு நமக்கு பூரணமாக எப்ப தெரிந்ததுனால் அவர் நமக்காக சிலுவையில தொங்கின பொழுது. அதுதான் சுவிசேஷத்தை எப்ப ஒருத்தன் விசுவாசிக்கிறானோ அப்பதான் அவனுக்கு அந்த அன்பினுடைய வேல்யூ என்னன்னு தெரியும். நமக்காக வந்து மரித்தவர், தன்னுடைய சரீரத்தை ஒப்பு கொடுத்தவர். திரும்ப நான் சரீரம் சரீரம் என்ற வார்த்தை இந்த நாட்கள் அதிகமாக ஏன் தெரியுமா பேசுறேன்? அநேகர் பயப்படுகிற காரியம், அநேக திருத்துவத்தை விசுவாசிக்கிற பயப்படுகிற காரியம், பிதா வந்து மரிச்சிட்டாரா? பிதா மரிக்கவில்லை. ஏன் வந்து பிதா பிறக்கவும் முடியாது, பிதா மரிக்கவும் முடியாது. அப்ப பிதாவானவர் நமக்காக மாம்சத்துல வெளிப்பட்டார் ஐயா, இதை அறிந்து கொள், இது வந்து ரகசியமான காரியம் என்று சொல்லி ஒன்று தீமோத்தேயு மூன்று பதினாறு சொல்லுகிறது. வாசிக்கிறது இல்லையா அந்த வார்த்தையை? அப்ப நமக்காக அவர் வந்தார் வந்தார் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? ஒரு சரீரத்தை தெரிந்து கொண்டு அந்த சரீரத்துல நம்மை போல மனிதனாக வந்தார், அந்த சரீரத்தை அடிக்க ஒப்பு கொடுப்பதற்காக என்று சொல்லி நம்ம புரிந்து கொள்ள வேண்டாமா? அப்ப அவருடைய அன்பு, அவர் பண்ணினான் அந்த வாக்கு தத்துவம், ஒருவர் வெளிப்படுவார், அதுவும் ஸ்திரீயின் வித்தாக ஒருவர் வெளிப்படுவார் என்று சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா அவர் இந்த பூமிக்கு வரப்போகிற காரியத்தை குறித்து அந்த இடத்திலேயே ஆதியிலேயே அவர் பேசி இருந்தது உண்மை.